ஹalleluya, ஹalleluya. எவ்வளவு பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஹalleluya. ஆண்டவருடைய கிருபையினால எங்க ஆராதனை மூலமாக அநேக ஆராதனை வீரர்கள் வந்து நம்மளை உற்சாகப்படுத்தினாங்க. இன்னைக்கு ஒரு Skit நம்மளுடைய எல்ஷடாய் பிரேஸ் அண்ட் வர்ஷிப் சென்டர் மூலமா பெங்களூர்ல இருந்து நாங்க வந்திருக்கிறோம். ஏன்னா வாலிபர்கள் இந்த நாள் காலேஜில் எப்படியெல்லாம் வீணான நேரங்களை கழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆனா வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது அறுவடையோ மிகுதி, ஆட்களோ குறைவு. ஆண்டவரை பத்தி பேசுறதுக்கும் ஆண்டவரை பத்தி சொல்வதற்கும் ஆனா நம்ம கேஜிஎஃப் மட்டும் ஆசீர்வாதமா இருக்குது, அநேக கிராமங்கள் ஆசீர்வாதமா இல்லை. ஓகே, இந்த Skit மூலமா எல்லாம் தெரிஞ்ச Skit தான் இருந்தாலும் இந்த நேரத்துல இதை போடணும்னு ஆண்டவருடைய கிருபை எங்களுக்கு தந்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்ம பார்க்கலாம் முதலாவதாக யார் வராங்கன்னு சொல்லிட்டு இந்த புஸ்தகத்தில் நம்ம பேர் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
அப்பா, இங்கெல்லாம் ஃபுல்லா கூட்டமா இருக்கு. என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கு? பார்க்கலாம். கிட்டதான் புக்கெல்லாம் வச்சுருங்க. புக்கெல்லாம் இருக்காங்க, உண்மையெல்லாம் இருக்காங்க. எல்லாம் நல்லவங்க மாதிரி தெரியலையே. அங்க பார்த்தா ஹீரோயினா இருக்கிறாங்க. ஏய் பிளாகர் பாருங்க, ஃபாலோ பண்ணிக்கிறேன். அப்புறம் ஏ புக்கு வேணாம், முடியும் நல்லா இருக்காப்பா. சரி பாக்கல என்ன பண்றாங்க. மேடம் நீங்களா? வாங்க மேடம், வாங்க மேடம். மேடம் உங்க ஹீரோயின் நான் பாத்துக்கிறேன் மேடம்.
எனக்கு தெரியுமா?
ஆ, ஹாலிவுட்ல தானே இருக்கு.
பாத்துருக்கீங்களா? ஏய், பாத்தியா எப்படி கண்டுபிடிச்சான்னு சொல்லி?
ஓ, இவ்வளவு தெரியாது உங்களுக்கு?
I know, I know. என்னோட கரெக்டாக டச்சப் பாத்தியா? ஜெஸ்ஸி பாரு ப்ளீஸ். ரொம்ப பியூட்டிஃபுல் ஆக்சுவலி. லாங்குவேஜ் சொல்லு எனக்கு. Oh my God. Excuse me, sir.
சொல்லுமா,
Sir, ஏதோ நியாயம் பேர் சொன்னாங்க சார். டைம் இல்ல, ஸ்கெடியூல் இருக்கு. ப்ளீஸ் என் பேர் இருக்கான்னு பார்த்து சொல்றீங்களா?
உங்க பேருமா?
என் பேரு தெரியாதா சார்?
தெரியலம்மா, எனக்கு தெரியல.
Oh my God. Sir, என் பேர் வந்து மோனிகா சார்.
அப்படியா?
என் பேர் இருக்கா பாருங்க சார்.
மோனிகான்ற பேர் இல்லையம்மா. நீங்க என்ன பண்றீங்க?
சார், என் பேர் நல்லா இருக்கும் பாருங்க சார்.
அப்படியா?
மேடம் பேர் இல்லையா? இவங்க ஆக்ட்ரஸ் தெரியுமா உங்களுக்கு? இவங்க பாடாத பாட்டு இல்ல, நடிக்காத இந்த படம் இல்ல, இவங்க பேர் இல்லைன்னு சொல்றீங்க?
அப்படியா? அம்மா, நீங்க எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாட்டு பாடினாலும், எவ்வளவு ஃபேன்ஸா இருந்தாலும், ஆனா அந்த உலகத்தில் ஆண்டவருக்காக நீங்க ஏதாவது காரியம் செஞ்சீங்களாம்மா?
கண்டிப்பா இருக்கும் பாருங்க. சார், நான் நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன் சார். பேர் ஏறாத ஸ்டேஜ் இல்லை சார். என் பேர் இருக்கும் பாருங்க சார். நான் நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன் சார்.
இல்லம்மா, நீங்க எவ்வளவு பெரிய அவார்டு வாங்கியிருந்தாலும், ஆஸ்கார் வாங்கினாலும், நேஷனல் அவார்டு வாங்கினாலும், ஆனா இந்த பரலோகத்துல நீங்க ஏதாவது ஒரு ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தினீங்களா?
அப்படின்னா
ஆண்டவரை பத்தி சொல்லி உங்களுக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க, எவ்வளவு படம் நடிச்சேன்னு சொன்னீங்க, எவ்வளவு பாட்டு எழுதுனீங்கன்னு சொன்னீங்க. ஆனா ஆண்டவருக்காக ஒரு ஆத்துமாக்களாவது நீங்க ஆதாயப்படுத்தினீங்களா? போங்கம்மா, உங்க இடத்துக்கு நீங்க போங்க.
அந்த ஹாலிவுட் இல்லைன்னா என்ன, நாங்க வாங்க டெவில்வுட்ல போய் வாங்க மேடம்.
டேய், போடா.
ரெண்டாவதாக டீச்சரை நம்ம பார்க்கணும்.
நெக்ஸ்ட் இவங்க இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பசங்களை அடிச்சுக்கிறாங்க, சத்தம் கேட்க மாட்டாங்க.
ஹலோ சார், என் பேர் இருக்கா பாருங்க சார்.
சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
திவ்யா சார்.
திவ்யா. இல்லம்மா, உங்க பேரு நாங்க பார்த்தோம் எங்க புத்தகத்துல இல்லையே. நீங்க என்ன பண்றீங்க?
சார், நான் பெரிய டீச்சர். என்னால் எத்தனோ பேர் நல்ல நல்ல உத்தியோகத்துல இருக்காங்க, எத்தனோ பேர் நல்ல நல்ல வேலையில இருக்காங்க, என்னால் எத்தனோ பேர் முன்னேறி இருக்காங்க.
அம்மா, நீங்க எவ்வளவு பேரை படிக்க வச்சு டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், சயின்டிஸ்டா இருக்கலாம். ஆனா இந்த பரலோகத்துல ஒருத்தர் ஒரு பிள்ளையாவது நல்வழிப்படுத்தி கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லையே சார்.
ஆமா, அதுதான். அப்படி இருந்தா தான் உங்க புத்தகத்துல உங்க பேரு இருக்கும், உங்க உலகத்திலயும் உங்க பேர் நிலைத்து இருக்கும். நீங்களும் அங்க போங்க.
மேடம் அவங்க விடுங்க, வாங்க நம்ம போய் அந்த கிளாஸ் பசங்களா டீச்சர் வந்துட்டாங்க.
மூணாவதாக ஒரு யூடியூபரை பார்க்கிறோம். இந்த காலத்துல எப்படி இருக்காங்க பாருங்க YouTubers.
Hello guys. Hello guys, welcome to our channel. This is Lily.
madam madam நான் வந்துட்டா, நான் வந்துட்டா, நான் கூட நான் கூட நான்
This is Jai Priya. Guys பாருங்க guys, நம்ம கூட பூதம் இருக்கு.
உங்களை கூட ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.
Guys, நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாக்குறீங்களா? யார் யார் எப்படி வந்திருக்கோம்? Guys பாருங்க guys, ரொம்ப பேர் வந்திருக்காங்க. எல்லாம் எங்க ஃபேன்ஸ் தான். வாங்க நம்ம பேர் இருக்கான்னு பாப்போம்.
நான்
என்னம்மா பண்றீங்க நீங்க?
நாங்க யூடியூபர்.
யூடியூபரா?
நாங்க இன்ஸ்டால இருக்கோம், யூடியூப்ல இருக்கோம், Facebookல இருக்கோம், ட்விட்டர்ல இருக்கோம்.
பரலோகம் கூட இருக்கிறாங்க.
ஆனா நீங்க எல்லாத்துலயும் இருக்கலாமா? பாருங்க, கடவுள் உங்களுக்கு எல்லாத்துலயும் கிருபையாக உங்களை நடத்திருக்கிறார். எவ்வளவு ஃபேமஸா இருக்கலாம், யூடியூப்ல ஃபேமஸா இருக்கலாம், பேஸ்புக்ல ஃபேமஸா இருக்கலாம், இன்ஸ்டால ஃபேமஸா இருக்கீங்க, பேஸ்புக்ல நீங்க போட்ட ஸ்டேட்டஸ் பார்க்கலாம்.
ஓ
ஆனா பரலோகத்துல ஒருத்தரை நீ கொண்டு வந்தியாமா?
சார், எங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க சார்.
நான் கூட தான், நான் கூட தான், நான் கூட.
நாங்க நிறைய அவார்டுலாம் வாங்கியிருக்கோம் சார்.
நீங்க எவ்வளவு பேரை வியூஸா இருக்கலாம், எவ்வளவு லைக்ஸ் வாங்கலாம், ஆனா உங்களை நிமித்தம் ஒருத்தர் கூட நீங்க பரலோகத்துக்கு கொண்டு வரலையம்மா. போங்கம்மா.
மேடம் மேடம் நான் எடுக்கணும் மேடம் வாங்க.
சார் பாருங்க சார், இருக்கும் சார், கண்டிப்பா இருக்கும் சார்.
இல்லைங்க, போகலாம் நீங்க. அம்மா, நான் தான் சொல்லிட்டேன், எத்தனை செல்ஃபி வேணாலும் எடுத்திருக்கிற, ஆண்டவரை பத்தி சொல்லியிருக்கியாம்மா நீ?
என்னைய பூந்துல வா அங்க போய் நரகத்துல
ஒரு அரசியல்வாதி நம்ம பார்க்கிறோம்.
தலைவா நீயா தலைவா உன் கட்சியா நான் பாத்துக்கிறேன். எங்க போலாம்?
இங்கே மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, எனக்கு வாழ்க்கை கொடுத்த என் நண்பர்களே, அன்பர்களே, இந்த இடத்துல என்னை வாழ வைத்திருக்கிறதான உங்களுடைய
யாரும் இல்ல தம்பி, இது பரலோகம், இது பரலோகம்.
ஐயா, மேல வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
கட்சி வாப்பா.
பரலோகமா
ஃபர்ஸ்ட் நீ சொரல இருக்க.
பரலோகத்துக்கு
ஆமாவா
உங்க பேரு
என் பேர் தெரியாத உங்களுக்கு?
தெரியாது.
தெரியலங்க ஐயா.
மாரிகுப்பம் மாரிமுத்து பாறையா? என் பேர் தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க.
மாரிக்குப்பம் மாரிமுத்தா?
மாரிமுத்து.
ஓ, நீ அந்த மாதிரி, ஓ அந்த மாதிரி பாரு.
இல்லைங்க ஐயா, உங்க பேரு இல்லைங்களே.
என் பேர் இல்லையா?
ஆமாங்க ஐயா. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
நல்லா உத்து பாருங்கய்யா. ஆதார் கார்டுல இருக்குது, ஓட்டர் ஐடியில இருக்குது, பாஸ்போர்ட்ல கூட இருக்குது என் பேரு. கேவலம் சின்ன புத்தகத்திலேயா என் பேரு.
ஐயா, உங்க பேர் ஆதார் கார்டுல இருக்கலாம், ரேஷன் கார்டுல இருக்கலாம், பேங்க் கார்டுல இருக்கலாம், ஓட்டர் ஐடி கார்டுல கூட இருக்கலாம். ஆனா இந்த பரலோகத்துல உங்க பேர் இருக்கணும் இல்லையா?
எத்தனை சிஆர் வேணும்னா தரையா, எழுதி என் பேரு.
ஐயா, எந்த சிஆர் கொடுத்தாலும்
நான் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் எத்தனை தேக்க சூட்கே சூட்டு லோடு பண்றேன். என் பேர் எழுத முடியுமா?
அந்த பணம் உலகத்துக்கு தாயா. இந்த ஒரு ஆத்துமாக்களா இவ்வளவு ஆண்டவர் உங்க கரங்களை கொடுத்தாங்க, இவ்வளவு வாலிபர்களை கொடுத்திருக்காங்க, இவ்வளவு மக்களை கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் ஆண்டவரை பத்தி நீங்க சொல்லி இந்த பரலோகத்துக்கு கொண்டு வந்தீங்களா
அதெல்லாம் கிடையாதுல்ல.
அப்படின்னா இதெல்லாம் என்னுடைய அகராதியில் இல்லையே, என்னுடைய அரசியல் சட்டத்தில் இது கிடையாது.
அப்படின்னா எவ்வளவு மீட்டிங் போட்ட நீங்க, எவ்வளவு சபையில நம்ம பாஸ்டருங்க இருக்கிறாங்க, சத்தியத்தை பத்தி எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா எவ்வளவு ஆண்டவர் உங்க கரத்துல கொடுத்தோம், நீங்க ஒருத்தர் கூட ஆதாயப்படுத்தலையே. போங்க ஐயா.
அதெல்லாம் நினைச்சு ஃபீல் ஆகாத. வா புதுக்க.
தோழர்களே பயப்படாத, இதற்குள்ள அசுர மனுஷன் நான் கிடையாது. இந்த இடத்துல இருந்தா அந்த இடத்துல போய் நான் அரசியல் ஸ்டார்ட் பண்ணுவேன். வாங்க போலாம், வாங்கயா வாங்க.
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஒரு சபையின் லீடர், யூத் லீடரை பார்க்கலாம்.
ஐயோ இவரா? வர்ஷிப்பு சண்டே கிளாஸ் வேணுமா? வானாப்பா, நான் வரமாட்டேன்.
ஐயா, உங்க பேரு?
சாய்ஸ்
ஜாயிசனா. ஐயா, நீங்க உலகத்துல இருக்கும்போது என்னென்ன ஆண்டவருக்காக என்னென்ன காரியங்களை செஞ்சிருக்கீங்க?
சொல்றேன் ஐயா. ஸோ நான் உங்களை மற்றவங்கள மாதிரி ரொம்ப ஃபேமஸான மனுஷன் கிடையாது. டாக்டர், வக்கீல், யூடியூபர், மீடியா பர்சன் அந்த மாதிரி கிடையாது. நான் மேலும் ஃபேஸ்புக்கில் ரொம்ப ஃபேமஸான மனுஷனும் கிடையாது, இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற ஃபேமஸான மனுஷனும் கிடையாது. ஆண்டவர் எனக்காக ஒரு சின்ன சபையை கொடுத்திருக்காரு. அங்க ஆண்டவருக்காக உண்மையை உத்தமமாக ஊழியம் செய்து கொண்டு சிறு பிள்ளைகள் மத்தியிலும் வாலிபர்கள் மத்தியிலும் அநேக சபைகளிலும் அநேக கிராமங்களிலும் சென்று அநேக வியாதிஸ்தர்கள் மத்தியிலும் சென்று ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். மேலும் ஆண்டவருக்காக ஒரு சிறு கூட்ட ஜனத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன்.
ஆமென். உண்மை உத்தமமான ஊழியக்காரனை பாருங்க. இவரை போல நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருக்காக எழுந்து பிரகாசம் பாருங்க. ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற டேலண்டுகளும் நம்மளுக்கு கொடுத்த எல்லாரும் எவ்வளவு பேர் யூடியூப் வச்சிருக்கீங்க? யாரும் மொபைல் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. மொபைல் பாருங்க. இன்னைக்கு இவ்வளவு பேர்கிட்டே தான் இருக்கு மொபைல் இருக்கு. ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிராமத்துல வந்து டிராக்ஸ் கொடுக்க முடியறதில்லை இப்ப இருக்கிற சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் ஒரு ஒரு கரங்களில் என்ன பண்ணிருக்காருங்க? மொபைல் கொடுத்திருக்கிறார். இந்த மொபைல் நம்ம என்ன பண்ணுமா? ஆண்டவருக்காக அநேக நீங்க பார்க்கலாம், மீடியால இருக்கும் பொழுது இந்த வசனத்து மூலமா அவங்க ஆபத்தில் இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? பேச முடியும். ஒரு வசனத்து மூலமா அவங்க என்ன பண்ணலாம்? ஆறுதல் படுத்த முடியும். ஒரு ஆத்துமாக்கள் நம்ம எவ்வளவு பாருங்க, யூடியூப்ல ஃபேமஸா இருக்கலாம், நடிகரா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், ஒரு அரசியல்வாதிகளா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் கொடுத்த டேலண்ட் ஆண்டவருக்காக நம்ம பயன்படுத்தணும். அல்லேலூயா, அல்லேலூயா. மீடியால ஃபேமஸா இருக்கிறது பெருசு இல்ல. ஆண்டவர் நம்மளுக்கு எதுக்கு இந்த காரியங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு? ஆனா அது ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். அதுதான் என்ன பண்ணுங்க, நம்ம குழுவின் மூலமாக சொல்லப்படுது. அறுவடையோ மிகுதி, ஆட்களோ எப்படி ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாம் வீணான நேரத்தை செலவழிக்கிறாங்க. ஆண்டவருக்காக நம்ம செலவழிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்காக கொடுத்த ஊழியமா இருக்கட்டும், கொடுத்த எல்லா மீடியாவா இருக்கட்டும், அது ஆண்டவருக்காக பயன்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.